ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
பெண்களை குறிவைக்கும் இன்ஜினியர், பட்டதாரி டூ பகல் கொள்ளையன், சிசிடிவியில் சிக்கிய தடயங்கள், விசாரணையில் லீக்கான பகீர் தகவல்கள், தடதடக்கும் தாம்பரம். சென்னைக்கு அடுத்த சேலையூர் காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சீதாலட்சுமி. இவருக்கு 70 வயதாகிறது. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நேதாஜி தெருவில் நடந்து சென்றபோது திடீரென அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் சீதாலட்சுமி அணிந்திருந்த 2 சவரன் தங்கச் செயினை பறித்து சென்றார். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சீதாலட்சுமி கத்தி கூச்சலிட்டார். ஆனால் அந்த கொள்ளையன் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். அதே போல கிழக்கு தாம்பரம் ஆஞ்சநேயர் தெருவைச் சேர்ந்த நித்திய சுபா என்ற பெண்ணிடம் 5 சவரன் தங்கச் செயின் பறிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து நடக்கும் செயின் பறிப்பு சம்பவங்கள் அப்பகுதி மக்களை அச்சமடைய வைத்தது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் தாம்பரம் மாநகர போலீஸ் கமிஷனர் ஹமல்ராஜ் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். மேலும் இந்த 2 சம்பவங்களும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவாகி இருந்ததால் இத்தகைய குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரே நபர்தான் என கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து விசாரணையை துரிதப்படுத்திய தனிப்படை போலீசார் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர் தனது டூ வீலரில் எங்கெல்லாம் செல்கிறார் என்பது குறித்து சோதனை மேற்கொண்டனர். அதில் அந்த நபர் காமராஜபுரம், மப்பேடு, அகரம், பெருங்களத்தூர், முடிச்சூர், படப்பை ஆகிய பகுதிகளில் சுற்றிவிட்டு இறுதியாக மடிப்பாக்கம் பகுதியில் ஒரு வீட்டிற்கு சென்றது தெரிய வந்தது. அதன் பிறகு சம்பந்தப்பட்ட வீட்டிற்கு சென்ற தனிப்படை போலீசார் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபரை அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் இந்த நபரின் பெயர் அருணாச்சலம். 27 வயதான இவர் மடிப்பாக்கம் ராம்நகர் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருவதும் தெரிய வந்தது. BE civil engineering படித்து முடித்த அருணாச்சலம் சரியான வேலை கிடைக்காததால் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணம் செலுத்தி வந்துள்ளார். ஆனால் தொழிலில் 2 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதை அடுத்து தனது தங்கையின் 10 சவரன் நகைகளை அடமானம் வைத்து கடனாக பெற்ற பணத்தில் மீண்டும் ஆன்லைன் வர்த்தகத்தில் செலுத்தியுள்ளார். இதனிடையே அந்த பணமும் நஷ்டமடைந்ததால் அருணாச்சலம் இதுவரை 15 லட்சம் ரூபாய் ஆன்லைன் வர்த்தகத்தில் இழந்துள்ளார். இதையடுத்து ரேபிடோவில் பைக் ஓட்டி வந்த அருணாச்சலம் தனது ஜாதகம் குறித்து ஆன்லைனில் பார்த்தபோது அவருக்கு ஏராளமான செயின் பறிப்பு யூடியூப் வீடியோக்கள் வந்துள்ளன.
இதை பார்த்தவுடன் செயின் பறிப்பில் ஈடுபடலாம் என முடிவு செய்த அருணாச்சலம் சாலையில் தனியாக செல்லும் பெண்களை குறிவைத்து இத்தகைய கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். அதில் 5 சவரன் நகையை தனது திருமணத்திற்காக வீட்டில் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து 2 சவரன் நகையை தனியார் கோல்டு பைனான்ஸ் நிறுவனத்தில் வைத்து பணம் பெற்றுள்ளார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அருணாச்சலம் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே நேரம் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணத்தை இழந்து கடனாளியாக சிவில் இன்ஜினியரிங் படித்த நபர் ஒருவர் கடனை திருப்பி செலுத்துவதற்காக செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டு வாழ்க்கையை தொலைத்துள்ளார். தற்போது இந்த சம்பவம் தாம்பரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.